அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த ராசி லக்கணத்துக்கு அடுத்த ஒரு வருடம் வந்து சரி இருக்க போகிறதில்ல, நல்லா இருக்க போகிறதில்ல, தொழிலில் வந்து தடை, வேலையில் வந்து பார்த்திங்கன்னா வேலை இழப்பு, வேலையில் பிரச்சனை, இத்தனை வருஷமாக தான் வேலை செய்கிறேன், இப்போ வரைக்கும் ஆனதில்லை, ஏன்னா இப்போலேருந்து தான் வந்து ஒரே வேலை விட்டுறலாங்கிற எண்ணங்கள்லாம் வருது அப்படிங்கிற ராசி லக்கணத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக ராசியை காட்டிலும் லக்கணத்துக்கு மட்டுமே அதிகமான வலிமை உண்டு. வலிமை உண்டுன்னா அப்படின்னா வேலை செய்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி என்று லக்கணம் நான் சொல்லுவேன். பட் நான் முழுமையாக லக்கணத்தை மட்டுமே எடுத்துக்குவேன், ராசியை நான் எடுக்க மாட்டேன். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் தனுஷ் லக்கணமாக இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே இப்போ அவங்க ஆல்ரெடி அந்த ஒரு ஃபோர் மந்த்ஸ்லாம் அதுக்கான பாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் அதை அனுபவிச்சிருப்பாங்க. தொழில் தடை, தொழிலில் பிரச்சனை, தொழிலில் பணம் நிற்கிறது, வெளிலேருந்து வர முடியல, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. ஸோ இப்போ வந்து என்னென்னா, இது மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலையில் பிரச்சனை, வேலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வர மாட்டேங்குது, இத்தனை நாளாக நல்லா பிடிச்சி செஞ்ச வேலை பிடிக்காம போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தனுஷ் லக்கணங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஓகே, அப்போ தனுஷ் லக்கணத்துக்கு மட்டும்தான் ப்ராப்ளமா சார், மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குமானா கிடையாது. யாருக்கெல்லாம் கன்னியில் ரிஷபத்தில் சனி இருக்கோ அவங்களுக்கு அடுத்த ஒரு ஒன் இயர் நான் என்ன இப்போ தனுஷ் லக்கணத்துக்கு சொன்னனோ அதே விஷயந்தான் அவங்களுக்கு இருக்கும். இது வந்து நீங்கள் எந்த லக்கணம் எந்த ராசியாக கூட நீங்கள் இருந்துக்குங்க, யாருக்கெல்லாம் கன்னிலையும் ரிஷபத்துலேயும் சனி இருக்கோ ப்ராப்ளம் தான். ஸோ அப்போ வந்து என்னென்னா நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, புது ஒப்பந்தம் போடுறது, புதுசாக பிஸ்னஸில் அப்கிரேட் பண்ணுறது, அதில் பணம் போடுறது, இதெல்லாம் பண்ணும்போது ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் விஷயம் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இது. ப்ராப்ளம் வருதுங்கிறத தாண்டி ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இது. ஸோ ஓகே, அப்போ சனி மட்டும் இருந்தால் போதுமா, வேறு எதனா ஒன்று இருக்கணுமா சார் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு இருந்தாலும் கண்டிப்பாக பணத்தடைகள், பணப்பிரச்சனை, தனிமையாக இருக்க பிடிக்கிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளமேட்டிக்கான விஷயங்கள் எல்லாமே உள்ளே வந்து அவங்களுக்கு வரும். புரியுதுங்களா? ஸோ இது குருவும் இல்லை சார் அப்படின்னா அதுக்கடுத்து ஆப்ஷனாக நம்ம சுக்கிரன். ஸோ இந்த மூணு இருந்துட்டாலே அவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ஒன் இயர் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறது தான். இதில் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, உச்சபட்சமாக இருக்கிறது அந்த சனி இருக்கிறது மட்டும். இது ரெண்டு கூட நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் சொல்லலாம்.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் நம்ம ஈஸியாக சொல்லணும். ஸோ இப்போ வந்து என்னென்னா, ஒரு நம்ம எல்லாருமே நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், தனுஷ் லக்கணமாக இருக்கிறவங்க அதுக்கப்புறம் யாரோடைய ஜாதகத்துலலாம் ரிஷபத்துலேயும் கன்னிலையும் சுக்கிரன் குரு சனி இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. அதில் சனி இருக்கிறவங்க தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, புது தொழில் ஆரம்பிக்கிறது, காசு போட்டு ஒப்பந்தம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறது வந்து கண்டிப்பாக ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரா ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய லக்கணக்காரங்களும் அந்த கட்டத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும், இல்லை வந்து பெருசாக பண்ணுறீங்க, இல்லை வந்து இந்த டைமில் வந்து இப்போ சுக்கிரன் மேலே கேது வருதுன்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த மேரேஜ் டைமில் இருக்கிறவங்களுக்கு சின்ன ப்ராப்ளம் கொடுக்கும். அந்த டைமில் சின்ன சின்ன தடங்கள் வருது, கல்யாண பேச்சு ஆரம்பித்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் நம்ம சொன்ன மூணுமே இல்லை. அப்போ அவங்களுக்கு தொழிலில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ கல்யாணம் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் கல்யாண பேச்சு ஆரம்பித்து நின்று போகிறது, பொருத்தமெல்லாம் சூப்பராக இருக்கும், ஆரம்பித்து நின்று போகிறது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கல்யாண பேச்சு ஆரம்பித்தோன்னே ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்கிறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயமெல்லாம் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்ததுன்னா மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிங்க. இல்லை யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னிலேயோ ரிஷபத்துலேயோ ஏதாவது பிளானட் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் செக் பண்ணிங்க. உங்கள் ஹாரோஸ்கோப் கொடுத்து எப்படி என்ன கான்செப்ட், ஏதாவது ஒரு சுபகாரியம் பண்ணுறீங்களா இல்லை வேறு ஏதாவது பெரிய விஷயம் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் செக் பண்ணிங்க. ஒன்றும் இல்லை, நான் வழக்கம் போல் வேலைக்கு தான் போகிறேன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு கோபங்கள் அதிகமாக வரும், நம்ம ஜாக்கிரதையாக அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது. ஸோ அது போக இன்னும் உங்களுடைய தசாபுத்தி என்னங்கிறதெல்லாம் பார்த்தா அதுக்கு எந்த மாதிரி வழிபாடு, எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணுங்கிறத அது உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா?